வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனுசு லக்னத்தில் பிறந்து துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் மிகவும் நேர்மையான, அதே சமயம் மற்றவர்களை எளிதில் கவரும் குணம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்கள் லக்னாதிபதி குரு உங்களுக்கு அறிவையும் தர்மத்தையும் கொடுப்பார். அதே சமயம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு கலை நயத்தையும் அன்பையும் கொடுப்பார். பொதுவாக நீங்கள் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் என்றாலும் மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். உங்களின் அறிவுத்திறன் எப்போதுமே மேலோங்கியிருக்கும். எந்த ஒரு பிரச்சனையையும் நியாயமான முறையில் அணுகுவீர்கள். தர்மத்திற்கு புறம்பான காரியங்களை செய்ய நீங்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள்.
உங்களின் தோற்றம் மற்றவர்களை கவரும் வகையில் வசீகரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு தேடலும் ஆன்மீக சிந்தனையும் கலந்திருக்கும். அதே வேளையில் உலகியல் இன்பங்களையும் நீங்கள் முறையாக அனுபவிக்க தவறுவதில்லை. உங்களை சுற்றி எப்போதும் ஒரு அறிவார்ந்த கூட்டம் இருக்கும்படி பார்த்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் தேவையற்ற பேச்சுகளை விட அறிவு சார்ந்த விவாதங்களே உங்களுக்கு பிடிக்கும். உங்களின் தன்னம்பிக்கை மற்றவர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் எப்பொழுதும் உயர்ந்த லட்சியங்களைக் கொண்டிருப்பீர்கள். நேர்மையும் உண்மையும் உங்கள் வாழ்வின் இரு கண்கள் என்று சொல்லலாம். அநியாயத்தை எங்கு கண்டாலும் உங்கள் மனம் துடிக்கும். ஆனால் அதை மிகவும் அமைதியான முறையில் சரி செய்யவே நீங்கள் முயற்சிப்பீர்கள். பொதுவாக நீங்கள் ஒரு அமைதி விரும்பி என்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவீர்கள். உங்களின் வசீகரமான பேச்சும் கனிவான பார்வையும் எப்பேற்பட்ட கடினமான மனிதரையும் உங்கள் வசமாக்கும் வல்லமை கொண்டது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் அதே சமயம் ஒரு சிறந்த நண்பனாகவும் இருப்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து கொடுப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஒரு ஆழமான கருத்தொற்றுமையை எதிர்பார்ப்பீர்கள். தனுசு லக்னம் என்பதால் சில நேரங்களில் நீங்கள் சொல்லும் உண்மைகள் கசப்பாக இருந்தாலும் அது அவர்களின் நன்மைக்கே என்று நீங்கள் வாதிடுவீர்கள். உங்கள் வீட்டில் எப்போதும் ஒரு தெய்வீகமான அதே சமயம் கலைநயமான சூழல் நிலவ வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் உங்களுக்கு தனி ஈடுபாடு உண்டு. பெற்றோர்கள் மீது நீங்கள் அளவற்ற பற்று வைத்திருப்பீர்கள். அவர்களின் ஆலோசனைகளை தலைவணங்கி ஏற்றுக்கொள்வீர்கள் என்றாலும் உங்கள் சுயமரியாதையை எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் நீங்கள்தான் முதலில் போய் முன்னால் நிற்பீர்கள். குடும்பத்தின் கௌரவம் மற்றும் பாரம்பரியத்திற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் இல்லத்தை ஒரு கோவில் போல போற்றி பாதுகாப்பீர்கள். சில நேரங்களில் நீங்கள் எடுக்கும் கண்டிப்பான முடிவுகள் குடும்பத்தினருக்கு வருத்தமளித்தாலும் காலப்போக்கில் அதன் நன்மையை அவர்கள் உணர்ந்து உங்களை பாராட்டுவார்கள். உங்களின் அன்பும் அரவணைப்பும் உங்கள் குடும்பத்தை ஒரு பாதுகாப்பான கோட்டையாக வைத்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் கனிவான பேச்சு குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும். உறவினர்கள் மத்தியில் உங்களின் சொல்லுக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்கும் என்பதால் அனைவரும் உங்களை ஒரு முக்கிய ஆலோசகராக பார்ப்பார்கள். உங்கள் குடும்பமே உங்கள் பலம். சுயதொழில் அல்லது வியாபாரத்தில் ஈடுபடும்போது உங்களின் நேர்மையும் தந்திரமற்ற அணுகுமுறையும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். நீங்கள் எதையும் ஒளிவு மறைவின்றி பேசுவீர்கள். குறிப்பாக கல்வி சார்ந்த தொழில்கள், ஆன்மீகப் பொருட்கள், ஆபரணங்கள் அல்லது கலைநயமிக்க பொருட்கள் விற்பனையில் நீங்கள் ஈடுபட்டால் மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய லாபத்தை அடைய முடியும். வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் பழகும் விதம் மிகவும் கனிவாகவும் அதே சமயம் மரியாதையாகவும் இருக்கும் என்பதால் உங்கள் தொழிலில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை நிலையாக இருக்கும்.
நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கும் முன் அதன் லாப நஷ்டங்களை விட அதில் இருக்கும் நியாயத்தை ஆராய்வீர்கள். புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்வதில் நீங்கள் கில்லாடியாக இருப்பீர்கள். கூட்டுத் தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏனென்றால் உங்கள் ராசி துலாம் என்பதால் மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் நீங்கள் ஒரு சிறந்த ராஜதந்திரியாக செயல்படுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் ஒருபோதும் தயங்க மாட்டீர்கள். தொழிலில் ஏற்படும் போட்டிகளை துணிச்சலோடு எதிர்கொள்வீர்கள். உங்கள் கீழ் வேலை செய்பவர்களுக்கு நீங்கள் ஒரு ஆசிரியரைப் போல பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பீர்கள். அவர்களின் வளர்ச்சியிலும் நீங்கள் அக்கறை காட்டுவீர்கள். கடின உழைப்பை விட திட்டமிட்ட உழைப்பே உங்களை ஒரு சிறந்த தொழிலதிபராக மாற்றும் என்பதால் உங்கள் தொழில் யுக்திகள் எப்போதுமே தனித்துவமாக இருக்கும். நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் தன்னம்பிக்கையால் மீண்டும் புதிய உத்வேகத்துடன் எழுந்து நிற்பீர்கள். உங்களின் விடாமுயற்சி உங்களை உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு நபராக மாற்றக்கூடும். உத்தியோகத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு கௌரவமான பணியாளராகவும் அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு அதிகாரியாகவும் திகழ்வீர்கள். உங்கள் அலுவலகத்தில் உங்களின் ஆலோசனைக்கு எப்போதும் ஒரு தனி மதிப்பு இருக்கும். ஆசிரியர் பணி, வழக்கறிஞர், வங்கித்துறை அல்லது மேலாண்மை சார்ந்த வேலைகளில் நீங்கள் இருந்தால் உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் மிக விரைவில் தேடி வரும். சக ஊழியர்களுடன் நீங்கள் ஒரு இணக்கமான உறவை வைத்திருப்பீர்கள் என்றாலும் வேலையில் தவறு நடந்தால் அதை சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். உங்களின் நேர்மை உங்களுக்கு பண எதிர்ப்புகளை உருவாக்கினாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. மேலதிகாரிகளிடம் நீங்கள் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருப்பீர்கள் என்பதால் முக்கியமான பொறுப்புகள் உங்களை நாடி வரும். உங்களின் நிர்வாகத் திறமை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும். ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது இருக்கும் அதே வேகம் முடியும் வரை உங்களிடம் இருக்கும் என்பதுதான் உங்கள் வெற்றியின் ரகசியம். உத்தியோகம் காரணமாக சில நேரங்களில் நீங்கள் வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். உங்களின் அர்ப்பணிப்பு உணர்வு உங்களை உத்தியோகத்தில் ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு உங்களுக்கு தகுந்த காலத்தில் கிட்டும். அலுவலக அரசியலில் ஈடுபடாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தும் உங்கள் பண்பு உங்களுக்கு ஒரு தனி கௌரவத்தை தேடித்தரும். உங்களின் புத்திசாலித்தனமான அணுகுமுறை அலுவலகத்தில் இருக்கும் எப்பேற்பட்ட சிக்கலையும் எளிதில் தீர்த்து வைக்கும் என்பதால் நீங்கள் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்குவீர்கள். உங்களின் நேர்த்தியான வேலைத்திறன் உங்களை ஒரு உயரிய பதவிக்கு கொண்டு செல்லும்.
உங்களை ஒரு உயரிய பதவிக்கு கொண்டு செல்லும். பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒரு ஏற்றமான நிலையை நோக்கியே பயணிக்கும். பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏனென்றால் குருவின் ஆசி உங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும். நீங்கள் கௌரவமான வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள் என்பதால் உங்கள் கையில் பணம் இருக்கும்போது அதை தாராளமாக செலவு செய்வீர்கள். குறிப்பாக ஆன்மீக காரியங்களுக்கும் தான தர்மங்களுக்கும் நீங்கள் அதிக பணம் செலவிடுவீர்கள்.
சேமிப்பு என்பதில் நீங்கள் ஒரு தெளிவான திட்டத்தை கொண்டிருப்பீர்கள். நிலம், வீடு மற்றும் தங்கம் போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது உங்கள் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் நீங்கள் வள்ளலாக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் நல்ல குணத்தை பயன்படுத்தி பலர் உங்களிடம் பணம் வாங்கிவிட்டு திரும்பத் தராமல் ஏமாற்ற வாய்ப்பு உண்டு என்பதால் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. உங்கள் வாழ்வின் மத்திய பகுதியில் நீங்கள் மிகப்பெரிய செல்வத்தை சேர்ப்பீர்கள். அது உங்கள் பொருளாதார நிலையை மென்மேலும் உயர்த்தும். சொகுசான வாழ்க்கைக்குத் தேவையான அத்தனை வசதிகளையும் உங்கள் உழைப்பால் பெறுவீர்கள். பணத்தை விட தர்மத்திற்கே நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். என்றாலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு தெய்வ அருளால் உங்களுக்கு எப்போதும் செல்வம் வந்து சேரும். உங்களின் வருமானத்தில் ஒரு பகுதியை தனது குடும்பத்திற்காகவும் மற்றவர்களை காக்கவும் செலவு செய்வதில் நீங்கள் மிகுந்த திருப்தி அடைவீர்கள். முறையான நிதி திட்டமிடலை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தராகவும் மற்றவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாகவும் வாழ்வீர்கள் என்பது உறுதி. உங்களின் பொருளாதார வளர்ச்சி என்றும் ஏறுமுகமாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் கல்லீரல், இடுப்பு பகுதி மற்றும் நரம்புகள் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தனுசு லக்னம் என்பதால் உடலில் கொழுப்புச்சத்து அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்வது அவசியம். சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்வதும் சத்தான காய்கறிகளை சேர்த்துக் கொள்வதும் உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும். உங்களின் அதிகப்படியான வேலைப்பளு காரணமாக சில நேரங்களில் உடல் சோர்வு ஏற்படலாம். உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் முதுகுத்தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வராமலிருக்க அதிக அளவு தண்ணீர் குடிப்பதும் முறையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதும் நலம் தரும். தூக்கமின்மை பிரச்சனை வராமலிருக்க தியானம் மற்றும் ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுவது உங்கள் மனதை அமைதியாகவும் உடலை தெம்பாகவும் வைத்திருக்கும். இயற்கை உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கொள்வது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தேவையற்ற கவலைகளை விட்டொழிப்பது உங்கள் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் என்பதால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கண்களில் அவ்வப்போது எரிச்சல் அல்லது பார்வை குறைபாடுகள் தோன்றலாம் என்பதால் முறையான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். நடைப்பயிற்சி செய்வதை உங்கள் வழக்கமாக்கிக் கொண்டால் நீங்கள் என்றும் இளமையுடனும் சுறுசுறுப்புடனும் இருக்கலாம். உங்கள் மன உறுதிதான் உங்கள் நோய்களை தீர்க்கும் மிகப்பெரிய மருந்து என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையே உங்கள் வெற்றிக்கு அடிப்படையாக அமையும் என்பதால் உங்கள் உடலை ஒரு கோவில் போல பேணிக் காப்பீர்கள். முறையான உணவுப் பழக்கமும் நிம்மதியான உறக்கமுமே உங்கள் ஆரோக்கியத்தின் ரகசியம். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசமுள்ள பெற்றோராகவும் அதே சமயம் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களைப் போலவே புத்திசாலிகளாகவும் அறிவுத்திறன் மிக்கவர்களாகவும் வளர்வார்கள். அவர்களின் கல்வியில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களுக்கு சிறந்த கல்வி நிறுவனங்களில் இடம் கிடைக்க வழிவகை செய்வீர்கள்.
பிள்ளைகளின் திறமைகளை சிறுவயதிலேயே கண்டறிந்து அவர்களை அந்த துறையில் சாதிக்க வைப்பீர்கள். உங்கள் வாரிசுகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்பதால் குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல் நிலவும். அவர்கள் வளர்ந்த பிறகு உங்கள் கௌரவத்தை உலகறியச் செய்வார்கள். சில நேரங்களில் நீங்கள் பிள்ளைகளிடம் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கலாம். அதை கொஞ்சம் குறைத்துக் கொண்டு நண்பனைப் போல பழகினால் உறவு இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்கள் முதுமை காலத்தில் பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு பெரிய தூணாக இருந்து உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். அவர்களின் திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகவும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பீர்கள். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்கள் சந்ததியினர் புகழுடன் வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் பல நற்காரியங்களை செய்வீர்கள். மொத்தத்தில் உங்கள் பிள்ளைகளே உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சொத்தாகவும் உங்கள் பெயரை காப்பாற்றும் வாரிசுகளாகவும் விளங்குவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களின் வளர்ப்பு அவர்களை ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லும். பயணங்கள் செய்வதில் உங்களுக்கு தீராத ஆர்வம் இருக்கும். குறிப்பாக புதிய இடங்களை பார்ப்பதிலும் அங்குள்ள கலாச்சாரங்களை அறிந்து கொள்வதிலும் நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கித் தரும். அதே சமயம் வெளிநாடுகளுக்குச் சென்று வசிக்கும் யோகமும் சிலருக்கு அமைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அது மிகவும் வசதியாகவும் அதே சமயம் ஒரு தேடலாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சாதாரண சுற்றுலாக்களை விட ஒரு நோக்கத்துடன் மேற்கொள்ளும் பயணங்களே உங்களுக்கு பிடிக்கும். ஆன்மீக பயணங்களிலும் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். புனித தலங்களுக்குச் சென்று இறைவனை தரிசிப்பது உங்கள் மன பாரத்தை குறைத்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். பயணங்களின் போது நீங்கள் பல புதிய மனிதர்களை சந்தித்து உங்கள் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்துவீர்கள். அந்த நட்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் எப்போதும் நிதானமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக தொலைதூர பயணங்களை திட்டமிடும்போது போதிய ஓய்வு எடுப்பது அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு புதிய புதிய பாடங்களை கற்றுத்தரும் என்பதால் பயணங்களை ஒரு அனுபவமாகவே நீங்கள் கருதுவீர்கள். புதிய உணவுகளை சுவைப்பதிலும் புதிய மொழிகளை கற்றுக்கொள்வதிலும் நீங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவீர்கள். இது உங்கள் அறிவை மென்மேலும் வளர்க்க உதவும். உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு பயனுள்ள அனுபவமாகவே அமையும். உங்களின் ஒவ்வொரு பயணமும் உங்கள் வாழ்க்கை பார்வையை மாற்றும் அனுபவங்களை கற்றுத்தரும். முடிவாகச் சொல்லப்போனால் தனுசு லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த உங்கள் வாழ்க்கை என்பது அறிவு மற்றும் நீதியின் ஒரு அழகான சங்கமமாகும். நீங்கள் எதையும் நேர்மையாக செய்பவர் என்பதால் உங்கள் வாழ்வில் புகழ் என்பது நிலைத்திருக்கும். உங்களின் பேச்சாற்றலும் தர்ம சிந்தனையும் உங்களை சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் அமர வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் நேர்மை உங்களுக்கு எப்போதுமே கௌரவத்தை தரும். உங்கள் வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை சாதனையாக மாற்றுவீர்கள்.
குரு மற்றும் சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை தரும். சில நேரங்களில் ஏற்படும் தேவையற்ற பிடிவாதத்தை தவிர்த்துவிட்டு பொறுமையை கையாண்டால் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் தடையின்றி நிறைவேறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறை நம்பிக்கை மற்றும் தர்ம சிந்தனை உங்களை எப்போதும் ஒரு பாதுகாப்பான வட்டத்தில் வைத்திருக்கும். நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் உங்கள் சந்ததியினரை காக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒரு கௌரவமான செல்வந்தராகவும் அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு பெரிய மனிதராகவும் வாழ்வீர்கள். உங்களின் தன்னம்பிக்கையே உங்கள் வாழ்வின் வெற்றிக்கு திறவுகோலாக அமையும். இறுதியில் நீங்கள் ஒரு நிறைவான குடும்பத்தோடும் நிறைந்த செல்வத்தோடும் புகழோடும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்பது நிச்சயம். உங்களின் இந்த உன்னதமான குணங்களே உங்களை சரித்திரத்தில் ஒரு முக்கிய நபராக பதிய வைக்கும். உங்கள் வாழ்வு ஒரு சரித்திரமாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.